நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Machine நடுவு வரதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா Machine நடுவு, ஓகேங்களா? உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தா இல்லையா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தா Machine நடுவு தான் மேக்ஸிமம் நடுறாங்க. இதான் ஈஸியாகவும் இருக்குது, நல்லா வளையும் வளையுது. இது வந்து ஓனர் ரெண்டு Machine வச்சுருக்காரு எங்கள் ஊரில்.
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்ல, பயிரிடுறவனும் கடவுள் தான். நாமெல்லாம் விவசாயின்னு காலரை தூக்கி விட்டு தெரியணும்.
ஏன் அப்படி ரோல் பண்ணுறாங்கன்னா, நம்மள இங்கேருந்து நாற்று கொண்டு போய் Machine கிட்ட கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் ரோல் பண்ணுறோம். அப்படியே தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அந்த ரோல் பண்ணிட்டுனா தூக்கி இப்படி அணைக்குள்ளே வச்சுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்காண்டி தான். இதுதான் பச்சை வெப்பன், பார்த்துக்குங்க, பச்சை வெப்பன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பைக் வச்சிருக்காரு. பைக்கில் இந்த வேலை செய்யறதுக்கு வருகிறாரு.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களாடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நாற்று வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுப்பாங்க. ஸோ தூக்கி கொடுத்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை ஓட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாற்று எடுத்து எப்படி அந்த Machine ட்ரேல வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ட்ரேல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரேல வச்சுருவாங்க. வச்சுட்டு அப்புறம் நடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரேல வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Machine நடுவு வந்து ஏன் நாங்கள் வந்து நடுறோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா கை நடுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் இல்லை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாருமே வந்து வேலையை செய்யறதுக்கே ஆள் இல்லை. முக்கியமாக எங்களால் நன்னறத்துக்கு இது மாதிரி நன்னறத்துக்கு ஆள் இல்லை, அது மாதிரி நாற்றுறதுக்கு ஆள் இல்லை, விவசாயத்துக்கு சுத்தமாக ஆளே இல்லை.
உங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், மனுஷனுக்கு பசி இருக்கிற வரைக்கும் விவசாயம் அழியாது.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸோ சைனாக்காரன்
ஏழைங்க கையில் இருக்கிற விவசாயம் நாளைக்கு கார்பரேட் கம்பெனிக்கு மாறும். அன்னைக்கு அரிசி விலை தங்கத்தை விட அதிகமாகும். அப்பதான் இந்த விவசாயிகளோட அருமை இந்த ஊருக்கே தெரியும். ஒவ்வொரு விவசாயியோட சாவுக்கு பின்னால அழிய போறது அவன் குடும்பம் மட்டும் இல்ல, அடுத்து வர்ற தலைமுறையும் தான். இதை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா புதுசாக இது மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான். வேறு நாங்கள் என்ன பண்ணோம், விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எந்த வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் நெக்ஸ்ட் வந்து ஆள் இல்லாமல் எப்படி ஒரு வேலை செய்யணும் நாங்கள் பார்ப்போம்.
நீங்க சாப்பிடுற 3 வேளை சாப்பாட்டையும் நாங்க மழை வெயில் புயல் காத்து எதுவுமே பார்க்காத வேலை செஞ்சு அந்த பொருளை உற்பத்தி பண்ணி கொடுத்தாதாங்க நீங்க உணவா சாப்பிடுறீங்க.
அதுக்கான ஒரு இதான் இது Machine நடுவு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா
உங்க வாழ்க்கையில மறந்துடாதீங்க. இந்த விவசாயி நாங்க ஒரு பதிவு போட்டா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ இதுதான் Machine நடுவு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி நடுவாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு போயிட்டு இப்படி வருவாங்க, போயிட்டு இப்படி வருவாங்க. ஸோ அது மாதிரி ஃபுல்லாக கைனி ஃபுல்லாக நடுத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஓரம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வருவாங்க. ஸோ இந்த கார்னர்லேருந்து ஸோ அப்படியே அந்த கார்னர் அப்படியே அப்படியே வந்து ஸோ இப்படி வந்து இங்கே வந்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கைனி இறங்குவாங்க. ஸோ எல்லா கைனியுமே இது மாதிரி நடுவாங்க, சரிங்களா? ஸோ இதான் Machine நடுவு நடுறது.